நடிகர் dhanush அவருடைய பேரை வச்சு, அவருடைய மேலாளர் பேரை வச்சு ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்திருக்குது. அந்த ஒரு சின்னத்திரை நடிகை கொடுத்த பேட்டி ஏன் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு?
dhanushோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட்ல dhanushோட மேனேஜராக வந்து ஸ்ரேயாஸ்ன்னு இருக்காரு. அவருடைய பேரை பயன்படுத்தி யாரோ வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி கேட்டுக்கிறாங்க அந்த அந்த பெண்கிட்ட, இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறீங்களா, உங்களோட கண்டிஷன்ஸ் என்ன, டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்னும் போது கவர்ச்சியெல்லாம் நான் நடிக்க மாட்டேன், ஆபாச காட்சிகள், ஒரு முத்த காட்சிகள் இதெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போவே அவர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து dhanush கதாநாயகனா நடிக்க போறாரு, இது உண்மையாலுமே dhanush சைட்லேருந்து வந்த ஒரு அப்ரோச் தானா, dhanush மேனேஜர் தான் பேசினாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அவங்களுமே எழுப்புறாங்க. நிறைய தப்பான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சினிமா படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னு பல பெண்களை ஏமாத்துறது, போறது, வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆடிஷனுக்கு வாங்குறது, கொஞ்சம் அரைகுறை ஆடிகளோடு எடுக்கிறது, நிறைய தப்பான விஷயங்கள் வந்து கோடம்பாக்கத்தை சுத்தி நடந்துகிட்டு தான் இருக்கு. இது இன்னைக்கு இல்லை, பல வருடங்களா இது வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
இப்போ இந்த சமயத்துல பழசெல்லாம் கனெக்ட் பண்ணி dhanush எப்படிப்பட்டவர் தெரியுமா, dhanush அது பண்ணார் இது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பழசையும் கிளறாங்க.
ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா நிறைய அதை சுற்றி dhanushஐ பற்றின சில பல சர்ச்சைகள் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க சினிமாவில் அப்படின்னு சொல்லி பேர்லாம் நம்ம குறிப்பிட வேண்டாம். ஆல்ரெடி வந்து சோசியல் மீடியாவில் நம்ம யாரை பற்றி குறிப்பிடுறோன்றது அவங்களுக்கே தெரியும். அவங்க தான் வேணும்ட்டே சில பிஆர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குது. யார் எது செஞ்சாலும் dhanush தான், dhanush தான், dhanush தான் அப்படிங்கிற பேச்சு வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இது. இந்த இந்த பெண் வந்து நேரடியாக வந்து காணொலியில் பேட்டியே கொடுத்துருக்குறாங்க.
ஏன் dhanushக்கு எதிராக சிலர் பிஆர் ஒர்க்லாம் பண்ணி அந்த மாதிரி நெகட்டிவாகவும் கிளப்புறாங்க அப்படின்னு சொன்னீங்க, யார் சார் அது?
ஒரு பழமொழி உண்டு, ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூனல் எதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா dhanushக்கு எதிராக யார் செயல்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் dhanush கோலிவுட் மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டார். எல்லா இதுலேயும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுறது டேரெக்டாகவே வந்து இங்கே பாலிவுட்டுக்கும் போயிட்டார். போய் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் ஒரு இந்தியாவின் ஒரு மிக முக்கியமான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய dhanush அவர்கள் மீது அவருடைய பேரை வச்சு, அவருடைய மேலாளர் பேரை வச்சு ஒரு தவறான ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம், தவறா சரியா, ஒரு நடிகை இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் dhanush வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா, dhanush அப்பவே அப்படி அப்படின்ட்டு ஒரு குரூப் வந்து dhanushக்கு எதிராக திட்டமிட்டு சில வேலைகளையும் கிளப்புறாங்க. dhanush இப்படித்தான் அப்படின்னு ஒரு படம் வெளியேற சமயத்துல ஒரு குரூப் கிளம்புறாங்க. அந்த நடிகரோட ரசிகர் தான் இப்படி பண்றாங்க, இந்த நடி அப்படின்னு ஒரு திருப்பி ஒரு போரே கிளம்பிருச்சு சோசியல் மீடியால. dhanush தரப்பிலிருந்து என்ன நடந்தது, அந்த ஒரு சின்னத்திரை நடிகை கொடுத்த பேட்டி ஏன் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு, என்ன நடந்தது சார்?
மானச ஆனந்த்னு ஒரு சி நடிகை, டிவி சீரியல் நடிகைன்னு நினைக்கிறேன். அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க, ஒரு காணொலி. அதில் வந்து இந்த மாதிரி வந்து dhanushோட மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட்டில் dhanushோட மேனேஜராக வந்து ஸ்ரேயாஸ்ன்னு இருக்கார்.
ஸ்ரேயாஸ் அப்படி dhanushோட மேனேஜர்னா அவர் எல்லாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும் நடிகருடைய மேனேஜர் அப்படின்னா யாருக்கும் தெரியாது. ஸோ அவங்க முகம் தெரியாது. அதனால் அவருடைய பேரை பயன்படுத்தி யாரோ வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி கேட்டுக்கிறாங்க அந்த அந்த பெண்கிட்ட, இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறீங்களா, உங்களோட கண்டிஷன்ஸ் என்ன, டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்னும் போது, கவர்ச்சியெல்லாம் நான் நடிக்க மாட்டேன், ஆபாச காட்சிகள், ஒரு முத்த காட்சிகள் இதெல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போவே அவர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து dhanush கதாநாயகனை நடிக்க போகிறாரு, dhanush நடித்தா கூட நடிக்க மாட்டீங்களா அப்படின்னு. யார் நடித்தாலும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னதும் அந்த பெண் தான் அந்த பேட்டியில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதே மேனேஜர் வந்து dhanush மேனேஜர்னு தொடர்பு கொண்டு ஸ்ரேயாஸ்னு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த மாதிரி வந்து dhanush உங்களோட நடிக்க ஆசைப்படுறாரு, ஒரு படம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியை கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து தெளிவாக சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இது உண்மையாலுமே dhanush சைட்லேருந்து வந்த ஒரு அப்ரோச் தானா, dhanush மேனேஜர் தான் பேசினாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அவங்களுமே எழுப்புறாங்க. அவங்களுக்குமே இதில் ஒரு சந்தேகம் இருக்குது. அவங்களுடைய தோழி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்கும்போது இது வந்து dhanushோடைய சைட்லேருந்து வந்த ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா, இல்லை வந்து யாராவது வந்து பேசியிருப்பாங்க பேசியிருக்கலாமா? அதாவது இப்போ கோடம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜரு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அந்த சினிமா அந்த கோடம்பாக்கம் அதை சுற்றியே பார்த்தீங்கன்னா நிறைய தப்பான விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சினிமா படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி தரேன்னு பல பெண்களை ஏமாத்துறது, போகிறது, வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஆடிஷனுக்கு வாங்குறது, கொஞ்சம் அரைகுறை ஆடிகளோடு எடுக்கிறது, நிறைய தப்பான விஷயங்கள் வந்து கோடம்பாக்கத்தை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது இன்னைக்கு இல்லை, பல வருடங்களாக இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஆட்களை வந்து நம்ம தவிர்க்க முடியுமா அப்படின்னா தவிர்க்க முடியறது இல்லை. காரணம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு தயாரிப்பாளர்னு சொல்லுவார், புது படம் புது படம் ஒன்று எடுக்க போகிறேன்னு சொல்லுவார், ஏதோ ஒரு பேனரை வந்து இப்போ சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இப்போ பேசும்போது அவர் தயாரிப்பாளரா, அவர் படம் எடுக்க போகிறவரா, அவர் டைரக்டரா, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அந்த அறிமுகம் இல்லாமல் ஒரு எப்படி சொல்ல சின்ன சின்ன விளம்பரங்கள் போடுவாங்க செய்தித்தாள்களில். இந்த மாதிரி வந்து ஆடிஷன், புதுமுகங்கள் தேவை, நடிகைகள் தேவை, நடிகர்கள் தேவைன்னும் போது அவங்க இந்த மாதிரி சில தவறான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. ஸோ இந்த மாதிரி வந்து விஷமிகள் வந்து கோடம்பாக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனால் வந்து இது வந்து எப்படின்னா இது ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல். இது வந்து dhanushனுடைய மேனேஜர் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், இந்த மாதிரி வந்து விசாரணை போயிட்டுருக்கு, கூடிய சீக்கிரம் இது யார் அப்படிங்கிறது உண்மை குற்றவாளி பிடிபடுவா அப்படிங்கிறது அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்கன்னும் போது அவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சு போகுது.
இப்போ அதான் இந்த சீரியல் நடிகை முன்பு கொடுத்த பேட்டி பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த கிளிப்ஸ் கொஞ்சம் வைரல் ஆகிட்டு இருக்கு போல சார். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, dhanush தரப்புலேருந்து மறுபடியும் dhanush தரப்புலேருந்து அப்படின்னு பேசுனாங்க. ஆனால் அது dhanush தெரியாமல் நடந்திருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிறது, பட் எது உண்மைன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டாங்க. இப்போ வந்து முன்பே ஸ்ரேயாஸ் அவர்கள் வந்து தெளிவுபடுத்திருந்தார், என் பெயரில் வந்து தவறான சில விஷயங்கள் மோசம்லாம் நடக்குது அப்படின்னு முன்பே தெளிவுபடுத்திருந்தார். இப்போ இந்த சமயத்தில் பழசெல்லாம் கனெக்ட் பண்ணி dhanush எப்படிப்பட்டவர் தெரியுமா, dhanush அது பண்ணார் இது பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பழசையும் கிளறாங்க.
கிளறி நிறைய வீடியோக்கள் வருது. ச தனுஷோட படங்கள் வெளியாகிற சமயத்தில் இது நடக்குதா, இல்லை dhanush மீது திட்டமிட்டு ஒரு குரூப் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, dhanush படம் ரிலீஸ் ஆகும்போதும் இந்த மாதிரி பேச்சு அடிக்கடி வருது. நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா நிறைய அதை சுற்றி தனுஷை பற்றின சில பல சர்ச்சைகள் வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க சினிமாவில் அப்படின்னு சொல்லி பேர்லாம் நம்ம குறிப்பிட வேண்டாம். ஆல்ரெடி வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம யாரை பற்றி குறிப்பிடுறோன்றது அவங்களுக்கே தெரியும். அவங்க தான் வேணும்ட்டே சில பிஆர் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanush மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. அது வந்து ஒரு காலத்தில் வந்து dhanush வந்து பாருக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, ஜாலியாக இருக்கிறது, இதெல்லாம் இருந்தது தான். அது வந்து ஒரு வயசில் எல்லாருக்கும் உள்ள ஒரு ஒரு விஷயந்தான். அது வந்து தனுஷும் வந்து ஜாலியாக இருந்த ஒரு விஷயந்தான். அப்போ வந்து நிறைய பேரோட dhanush வந்து கிசுக கிசுகிசுக்கப்பட்டதும் உண்மைதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து dhanush வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, தன்னுடைய திரைத்துறை வாழ்க்கை உண்டு அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவாக போயிட்டு இருக்கிறார், டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக நிறைய பேர் கிளப்பி விடுறாங்களோ, ஏதோ ஒரு ஒரு தனுஷை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காண்டி பண்ணுறாங்களோ, தனுஷை வந்து வீழ்த்துறதுக்காண்டி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற கேள்விகள்லாம் ஒரு பக்கம் எழுந்தாலும் கூட பல வீட்டில் டைவர்ஸ் நடக்கும்போது சினிமா துறை சார்ந்த நடிகை வீட்லேயோ இல்லை நடிகர் வீட்லேயோ ஏதோ பல பேர், நம்ம பேரெல்லாம் யாரையும் குறிப்பிட வேணாம், அவங்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணும்போது dhanush தான் காரணம், dhanush தான் காரணம், எல்லாத்துக்குமே dhanush தான் காரணம். அதாவது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வீட்டில் ஒரு நடிகை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் இட்லியும் சட்னியும் தொட்டு சாப்பிட்டா கூட dhanush தான் காரணம்னு சொல்கிற அளவுக்கு dhanush பேர் அடிபட்டுச்சு. அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டது.
இட்லின்னாதீங்க சார், ஏன்னா இட்லி கடன் படம் வேற நடிச்சாரு, இட்லியை மேட்ச் பண்ணி ஆமான்னு சொல்லிடுவாங்க சார்.
நம்ம ஒரு யதார்த்தமா சொல்றோம், இல்ல சும்மா கேஷுவலா எதுனாலும் dhanush தான் காரணம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு காலங்கள் இருந்தது. இப்பயும் அப்படி பேசுறது வந்து நியாயமான விஷயமா படலை எனக்கு.
இப்போ dhanush அவர்கள் முன்பு செய்ததை வைத்து தற்பொழுது ஒப்பிடுறாங்களா, அல்லது எக்ஸாகரேஷன் பண்ணி தேவையில்லாதையும் dhanush சரி இதையும் அவன் பேர்லேயே எழுதுங்கிற மாதிரி, இந்த கேஸையும் அவன் மேலேயே போடுங்கிற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து இவர் மேலேயே ஏத்தி நிற்கிறாங்களோ, அப்படி ஒரு தோற்றம் இருக்கா சார்?
நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த இந்த கேஸை அவன் மேலே எழுதுனும் போது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு செயின் திருடி இருப்பான், இல்லைன்னா ஒரு வீடு புத்து கொள்ளையடிச்சிருப்பான், இல்லை பூட்டை உடைச்சு கொள்ளையடிச்சிருப்பான். அந்த போலீஸ்காரங்களுக்கு தெரியும் அது இந்த பூட்டை உடைச்சு கொள்ளையடிச்சா யாரு, மாடியிலேருந்து குதிச்சு உள்ளே இறங்கி கொள்ளையடிச்சா யாரு, செயின் அத்துட்டு போறவன் யாரு, பஸ்ல வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறவன் யாரு, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து தேடி போவாங்க. அவன் இல்லைன்னா கூட வாடான்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த கேஸையும் அவன் மேலே போடுவாங்க. அவன் இல்லை சார் நான் சத்தியமா இதை பண்ணவே இல்லை அப்படின்வான். ஏ போடுறா உள்ள தள்ளுறா அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆள் வேணும், அந்த கேஸை முடிக்கணும், அதனால தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே dhanush கணக்கில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. யார் எது செஞ்சாலும் dhanush தான், dhanush தான், dhanush தான் அப்படிங்கிற பேச்சு வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இது. இந்த இந்த பெண் வந்து நேரடியாக வந்து காணொலியில் பேட்டியே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அவங்களுக்கு நிஜமாவே ஒரு அழைப்பு வந்ததா, இல்லை வந்து இது வந்து எப்படி சொல்றது, ஒரு மீடியாவில் ஒரு பெரிய வெளிச்சம் வரணுங்கிறதுக்காண்டி செய்கிறாங்களா, என்ன உள்நோக்கம் இருக்கு, அவங்க சொன்னதுல உள்நோக்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் இது இந்த மாதிரி சர்ச்சைகள் அடிக்கடி வரத்தான் செய்யும். அப்போ இந்த எப்படி சொல்றது, ஹேமா கமிட்டி, மீ டூ சர்ச்சையெல்லாம் நடுவில் வந்துச்சு. மோகன்லால் மாதிரி மலையாள நடிகர்கள் பெரிய பெரிய நடிகர்கள் மேலேயெல்லாம் பெரிய பெரிய புகார்கள்லாம் வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நம்ம தமிழ் நடிகர் மேலே கூட பார்த்தீங்கன்னா விஷால் மேலே ஸ்ரீரெட்டி ஒரு பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டான்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஷாலை பார்க்கும்போது ஸ்ரீரெட்டி சொன்ன அந்த வார்த்தைகள், அவங்க சில விஷயம் விரசமாக சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க, அதை பற்றி கமெண்ட் அடிச்சு தான் இன்னைக்கு போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க வச்சுட்டாங்களா?
சார் அவர் படத்திலே அந்த டைலாக் வச்சுட்டாங்க சார். நீங்க
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாவனா அவங்க வந்து மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க, தமிழ்லையுமே நடிச்சிருக்காங்க. அவங்க அந்த திலீப் அந்த நடிகரை அவர் கடத்தி கார்லேயே ஒரு பாலியல் வழக்கு ஒன்று திலீப் மேலே இன்னமும் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா லட்சுமி மேனன் அவங்க வந்து ஏதோ பார்லேருந்து வெளியில வந்து ஒரு நாலு இளைஞர்களை அவங்க தூக்கிட்டு போய் காரில் வந்து அடிச்சு துவைச்சதா ஒரு செய்திகள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, நடக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இந்த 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 சொல்லப்படும் குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா அப்படின்னா இது உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. கா காரணம் என்ன அப்படின்னா அவங்க யாருன்னே தெரில, அந்த மானச ஆனந்துங்கிறது யாருன்னே நமக்கு தெரில, உண்மையாக தான் யாருன்னே தெரில, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, நான் எந்த சி டிவி சீரியல்லையும் பார்த்ததில்லை. ஸோ வைரல் ஆக்கிக்கிறதுக்காண்டி அவங்கள பிரபலப்படுத்திக்கிறதுக்காண்டி அப்படி சொல்கிறாங்களான்னு தெரில. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை நடந்தது. ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து ஒரு நடிகை பற்றி ஒரு கேள்வி, அது ஒரு சர்ச்சை. அது அந்த அந்த நடிகை நைன்டி சிக்ஸில் நடிச்சிருந்த நடிகை தான். ஆனால் அந்த அந்த மேட்ரு பெருசாக வைரல் ஆச்சு. அந்த பத்திரிகையாளரும் பெருசாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சார், அந்த நடிகையும் பெருசாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் இப்போ வந்து திட்டமிட்டே செய்யப்படுது. இந்த ஆடியோ ரிலீஸ்ல எல்லாம் சொல்கிறாங்க, அதான் அந்த அந்த படத்தை வந்து வைரல் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ, ஆனால் அதுக்குள்ள உண்மையும் இருக்குது. அதே மாதிரி இதுவா இந்த பெண் அப்படி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. உண்மையாலுமே பாதிக்கப்பட்டிருந்தா அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து சொல்றது உண்மையா இருந்தா போலீஸ் விசாரணை பண்ணி இது எது கரெக்டுங்கிறத அவங்க கண்டுபிடிப்பாங்க. ஆனா இது வேற ஒருத்தர் நீங்க சொன்ன மாதிரி அந்த dhanush மேனேஜர் ஸ்ரேயாஸோடைய பேரை பயன்படுத்தி சில விஷயங்களை தவறான விஷயங்களை செய்கிறாங்கிறது ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி அவர் தெரிவிச்சிருந்தார், ஒரு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். ஸோ அதையும் இதையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஸோ அந்த போலி நபர் தான் இதை செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
சார் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க dhanushக்கு எதிராக சிலர் பிஆர் ஒர்க்லாம் பண்ணி அந்த மாதிரி நெகட்டிவாகவும் கிளப்புறாங்க அப்படின்னு சொன்னீங்க. யார் சார் அது?
<laughs> இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதாவது ஒரு பழமொழி உண்டு, ஊரறிஞ்ச பாப்பானுக்கு பூனல் எதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா dhanushக்கு எதிராக யார் செயல்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து ரெண்டு ஆண் நடிகர்கள், ஒரு பெண் நடிகை, ஒரு ஒரு ஆண் இயக்குனர், இவங்க ஒரு நாலு பேர் இருந்துக்கிட்டு அவன் dhanushக்கு நிறைய வேலைகளை வந்து அடிக்கடி செஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு காலத்துல நம்ம பேசுற மாதிரி பார்த்தீங்கன்னா dhanush அப்படி இப்படி இருந்ததெல்லாம் உண்மைதான், அது வயசுல இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படி இருக்கிறாரா அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலுமே dhanush அப்படி கிடையாது. நீங்க வந்து ஒரு காலத்துல போட்டோஸ் எல்லாம் கூட வரும், பார்ல இருந்த மாதிரி பப்ல இருந்த மாதிரி சில போட்டோஸ் எல்லாம் கூட வரும், சில நடிகைகளோட அது இதுன்னு இருக்கிறதெல்லாம். ஆனா இப்போ அப்படி ஏதாவது போட்டோஸ் தனுஷை பத்தி வருதா? dhanush பத்தி எந்த செய்தியுமே இப்போ வரதில்லை. ஆனா அவங்க வந்து இப்போ வந்து பழைய செய்திகள் வந்ததுனால அதன் அடிப்படையில அதை மூலாதாரமா வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா அந்த பழைய விஷயங்களை எல்லாம் கட் பண்ணி அது ஷார்ட்ஸா அது இதுன்னு ட்ரெண்ட் பண்ணி தனுஷ்க்கு எப்படி சொல்றது எதிர்ப்பான பல விஷயங்களை வந்து சோசியல் மீடியால பிஆர் டீம் வச்சு காசு கொடுத்தே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அவங்க மட்டும் இல்லை, இதை பல நடிகர்கள் பல நடிகர்களுக்கு ஏற்ற மாதிரி பல நடிகர்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்களை எனக்கு பிடிக்கலன்னா உங்களை உங்களை பற்றி நான் வந்து தப்பாக பரப்புறது, உங்களுக்கு என்னைய பிடிக்கலன்னா என்னைய பற்றி நீங்கள் தப்பாக பரப்புறது, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடல அப்படின்னா பப்பு பார்ட்டின்னு ஜாலியாக ஒரு நாலஞ்சு லட்சம் செலவழிச்சு என்ஜாய் பண்ணாங்க. மச்சா சூப்பர்ரா, கவுந்துருச்சுடா, ஒன்றுமே இல்லைடா, மண்ணை கவுந்துருச்சுடா, ஒரு ஷோ கூட ஓடலடா, ஸ்க்ரீனை கிழிச்சிட்டாங்களாமா, அந்த ஊரில் தேட்டரை உடச்சிட்டாங்களாமா, இந்த மாதிரியான கலாச்சாரம் சமீபத்தில் வந்துச்சு. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜியோ ரஜினி கமலோ இருந்த காலகட்டங்கள், விஜயகாந்த், கார்த்திக், பிரபு, சத்யராஜ் இவங்கெல்லாம் இருந்த காலகட்டத்துல இப்படியெல்லாம் வந்து வன்மம்லாம் இல்லை. காரணம் என்னன்னா எல்லாருமே ஒரு இணைப்பா கூட்டணியா இருந்தாங்க. ஒரு ஸ்டுடியோன்னு இருந்துச்சு, அதுல போய் எல்லாம் வேலை பார்க்கும்போது பக்கத்து பக்கத்து செட்ல எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டு வச்சு பேசி சிரிச்சு இருக்கும்போது ஒரு நட்பு இருந்துச்சு எல்லாருக்குள்ளையும். இப்ப எல்லாருமே வந்து கேன கேரவன்கிறது வந்து எப்படின்னா இப்போ வந்து மொபைல் ஜெயிலா மாறிடுச்சு. அந்த மொபைல் ஜெயிலுக்குள்ள போய் நீங்க அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களை வந்து விசிட்டர்ஸ் பார்க்கணும்னா கூட மனு கொடுத்து தான் பார்க்கணும். நிறைய பேர் நீங்க நிறைய விஷயங்கள் பேசணும். பிரபல நடிகர் ஒரு பிரபல நடிகரை பார்க்க போய் என்ன ஆன கதையெல்லாம் நம்ம பேசணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி அப்படி ஆகிப்போச்சு சினிமா. அப்படி ஆகி போனதுனால நம்ம அதை பற்றி ஒன்றும் பேச முடியாது. பட் இருந்தாலும் வந்து எப்படின்னா இந்த இந்த பெண் அவங்க வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மேனேஜர் வந்து இது வந்து பொய் பொய் இது வந்து வேறு ஒருத்தர் வந்து போலியா செஞ்சுட்டு இருக்காருங்கிறத வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கதா சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து. பெண்ணுமே பாத்தீங்கன்னா இது வந்து பொய் அப்படின்றத வந்து வெளிப்படையா மேனேஜர் சொல்லும் போது ஸோ யார் இப்படி ஒரு அழைப்பை கொடுத்தது அப்படின்றது வந்து அவங்க வந்து ஒரு புகார் கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க கொடுக்கிற புகாருங்கிறது ரொம்ப வலிமையான புகார். அதனால அவங்களும் வந்து இந்த புகாரை கொடுத்து கோஆப்ரேட் பண்ணணும் போலீஸ்க்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீட்டு சர்ச்சை அது இதுன்னு வந்து நிறைய பேசப்பட்டாலும் நம்ம பேசணும். அதாவது மோகன்லால் மாதிரி பெரிய நடிகர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்தா கூட அதெல்லாம் இன்னைக்கு எதுவுமே இல்லாம இருக்கு. மீ டூங்கிறது வந்து மறுபடியும் வந்து வி டூங்கிற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எதுவும் வந்து நிரூபிக்கப்படவில்லை. இங்க வந்து பல குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுதே தவிர யார் மேலேயும் ஆதாரங்களோட நிரூபிக்கப்படவில்லை. இப்ப வந்து பாவனா வந்து கார்ல கடத்திட்டு போனது அந்த பாலியல் புகார்ல பாத்தீங்கன்னா திலீப் கைது செய்யப்பட்டார். அப்புறம் ஒரு நடிகைக்கு வந்து கன்னடா நடிகர்னு நினைக்கிறேன், அது பேர் எனக்கு சரியா தெரியல, அவருடைய மனைவி அந்த நடிகை, அவர் அவங்களுக்கு வந்து சும்மா யானோ வந்து போன்ல பாலியல் தொந்தரவு பண்ணதுனால கூப்பிட்டு வச்சு அவரை உயிரோடு எரிச்சிட்டாங்க. அந்த ஆளை வந்து ஏதோ ஒரு இடம் வர சொல்லி அதுல வந்து அந்த நடிகர் சம்பந்தப்பட்டு அந்த நடிகை சம்பந்தப்பட்டு அவங்கெல்லாம் கைது பண்ணி சிறையில் இருக்காங்க. ஸோ இப்படி வந்து இது வழக்கா மாறி யாரும் கைது செய்யப்பட்டு அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது வந்து நம்ம சொல்லலாம். அது இல்லாம இப்படி பேசப்படும் விஷயங்களை எல்லாமே வந்து நம்ம ரூமர்ஸாக தான் எடுத்துக்கணும். கிசு கிசுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இது.
இனிமே சார், dhanush மீது இப்படி ஒரு விஷயம் வரவும் அது பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. அதற்கு பின்னணியில் என்னென்ன இருக்குங்கிற விஷயங்கள் கொடுத்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.